அடுத்த பதிகத்துக்கு போகலாம். திருச்சாத்தமங்கை திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாருடைய பதிகம் மூன்றாம் திருமுறையில் இருக்கிறது. சாந்தை அயவந்தி, சாத்தமங்கை அப்படிங்கிற சொல்ல சாந்தை என்று மருவாக சொல்லுவார்கள். அந்த ஸ்தலத்தில் இருக்கிற கோயிலுக்கு அயவந்தி அப்படின்னு பேர்.
அப்பதான்
எப்பவும் என்ன பாடமாக
ரெண்டு பதிகம் இருக்குது அதுல.
மதுகணம்
பெருந்தகையை பெறற்கரிய மாதம்
இல்லையே இங்கே?
தாண்டகம். ஓ, செங்காட்டம்
இல்லையே, அது செங்கல்
செங்காட்டையை முடிச்சு அடுத்தது. சரி சரி சரி.
ஒன்றுதான், மருகல்ல ஒன்றுதான், மருகல் ஒன்று
ஓ, மருகல் ஒன்று.
சரி,
செங்காட்டங்குடியன் பெருந்தகையை தனக்கைய
ஆ தா திருத்தாண்டகம்.
அது செங்காட்டங்குடி.
ஆ திருத்தாண்டகம். ம் அயவந்தி என்பது கோயிலுக்கு பேர். பெரும்பாலான இடங்களில் ஸ்தலத்தின் பெயர் தனியாகவும் கோயில் பெயர் தனியாகவும் இருக்கிறது உண்டு. அந்த மாதிரி இந்த ஸ்தலத்தில் சாத்தமங்கை ஸ்தலத்தின் பெயர், அயவந்தி கோயிலுக்கு பெயர். அயவந்தி என்பது பிரம்மனாலே வழிபடப்பட்ட கோயில் என்று அர்த்தம் ஆகலாம் என்று நினைக்கிறார்கள். அயன் வந்தி வந்தித்தல் அயவந்தி அப்படின்னு ஆயிற்று என்று நினைக்கிறார்கள். திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் திருநள்ளாறு வழிபட்டு திருச்சாத்தமங்கைக்கு வருகிறார். திருச்சாத்தமங்கையை செங்கமலம் முகமலரும் திருச்சாத்தமங்கை, நிறை செல்வ திருச்சாத்தமங்கை என்றெல்லாம் இந்த ஸ்தலத்தை சேக்கிழார் நாயனார் புகழ்ந்து பாடியிருக்கின்றார். இந்த ஸ்தலத்தில் திருநீலநக்க நாயனார் என்பவர் வாழ்ந்திருந்தார். அவருடைய வரலாறு உங்களுக்கு தெரியும், பெரிய புராணத்து வரலாறு. திருநீலநக்க நாயனார் சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் தமது தலத்துக்கு எழுந்தருளுகிறார் என்று அறிந்து அவரை அழைத்து தமது இல்லத்திலே தங்க வைத்து திருவமுதளித்து உபசாரம் செய்தார். இரவு பொழுது அங்கேயே தங்க வைத்தார். சம்பந்தரோடு வந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரையும் சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் கேட்டார், யாழ்ப்பாணருக்கும் ஒரு இடம் அமைத்து கொடுங்கள். அவர் வேதிகையின் பக்கத்தில் இடம் அமைத்து கொடுத்தார் என்றும், அதனால வே வேள்வித்தீ வலஞ்சுழி எரிந்து சுழிந்து எரிந்ததென்றும் சிறப்பித்து இந்த புராணத்தில் பாடப்பட்டிருக்கின்றது. திருநீலக்க நாயனாரை பற்றி இந்த நீலன் நக்கன் ரெண்டு பேர், நீலநக்கன் அப்படின்னு வரும். அந்த நாயனாருடைய புகழை இந்த பதிகத்தில் வைத்து பெருமான் பாடியிருக்கிறார். பாருங்க.
இந்த பதிகத்தை பூதி சாதனர் பரவும் புனித இசை திருப்பதிகம், நீதியால் நிகழ்கின்ற நீலநக்கர் தம் பெருஞ்சீர் நிகழ வைத்து சேக்கிழார் பாடுறார். இந்த பதிகம் பாடின சூழ்நிலையில இந்த பதிகத்துல என்ன பண்ணியிருக்கிறார் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அப்படின்னா, திருநீலநக்கருடைய புகழ் விளங்குமாறு இந்த பதிகத்துல வைத்து பாடினார். அதனால இந்த பதிகம் பூதி சாதனர் பரவும், பூதி சாதனம்னா திருநீராகிய சாதனத்தை உடைய சைவர்கள் இந்த பதிகத்தை புகழ்ந்து பேசுவார்கள். ஏன்னு கேட்டா திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் பாடின ஒரு சிறப்பு, திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமி நாயனாரால திருநீலநக்க நாயனார் புகழ்ந்து பாடப்பட்டிருக்கிறார் இந்த பதிகத்தில், அது ஒரு சிறப்பு. ஆகையினால சைவர்களாக இருப்பவர்கள் இந்த பதிகத்தை ரொம்ப புகழ்ந்து போற்றுவார்கள் அப்படிங்கிற கருத்துல பூதி சாதனர் பரவும் புனித இசை திருப்பதிகம் பாடினார் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் சுவாமிகள் இந்த பதிகத்துக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். பாருங்க. திருமலர் கொன்றை மாலை திளைக்கும் மதி சென்னி வைத்தீர். பாட்டுக்கெல்லாம் அர்த்தம் நேராக விளங்கும், பார்த்து கொள்ளுங்க, விளங்காத இடத்துல சொல்லுங்க. திருமலர் கொன்றை மாலை திளைக்கும் மதி சென்னி வைத்தீர். தலையில கொன்றை மாலையும் அதனோடு கூடியிருக்கின்ற சந்திரனையும் வைத்தார். இருமலர் கண்ணி தன்னோடு உடன் ஆவதும் ஏற்பதொன்றே. இரண்டு மலர் போன்ற கண்ணினை உடைய உமையம்மையை உடனாக வைப்பது பொருந்துமா அப்படின்னு கேட்கிறார். நீங்க பெரிய ஞானியாச்சு, பெரிய யோகியாச்சு, உமையம்மையை உடன் வைத்திருக்கலாமோ? பெருமலர் சோலை மேகம் உறிஞ்சும் பெருஞ்சாத்தமங்கை. சோலை ரொம்ப உயரமா இருக்குது, மேகம் அப்படியே உராய்ந்து கொண்டு போகிறது. அதை சொல்றார், பெருமலர் சோலை மேகம் உறிஞ்சும் பெருஞ்சாத்தமங்கை அருமலர் ஆதிமூர்த்தி அயவந்தி அமர்ந்தவனே. ஆதிமூர்த்தியே அயவந்தி என்னும் கோயில் அமர்ந்தவனே, இருமலர் கண்ணி தன்னோடு உடனாவதும் ஏற்பதா? மாதர்களுடைய மயக்கத்தை நீத்தவர்க்கு திருவடி கொடுப்பேன்னு நீ ஆகமத்தில் எழுதி வச்சிருக்கிற, ஆனா நீயே ஒரு மனைவியோடு கூட வச்சுட்டு உட்காந்துருக்கிறியே, இது சரியா அப்படின்னு கேள்வி. அதுக்கு என்ன விடை? சிவபெருமான் அவனுடைய கருணையே சக்தி என்ற பெயரில் பெண்ணின் வடிவமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அடியார்களுக்கு அந்த கருணை தான் எல்லாம் செய்வது. அதனால் அந்த கருணை விளங்கும்படியாய் அவன் எழுந்தருளி இருக்கிறான், அது பொருந்துவது தான். நீங்கள் உலகியெல்லாம் ஆண் என்றும் பெண் என்றும் வைத்துக்கொண்டு மாதர் மயக்கம் தீர்த்தவர்களுக்கு திருவடி கொடுப்பேன்னு சொல்லிவிட்டு இவர் மனைவியோடு இருக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்கப்படாது. இலக்கிய சுவைக்காக அப்படி பாடுவாங்க. நம்ம சிவஞான சம்ம சுவாமிகள் பாடியிருக்கிறார், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் புகழ்ந்து பாடுற பொழுது, மாதர்கள் மயக்கம் தீர்த்தவனுக்கு திருவடி கொடுப்பேன்னு சொன்னவனே ரெண்டு மகளிரிடத்துல தூது போக வச்சவன் நீ அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகளை புகழ்ந்து பாடுறார். ஆமாங்க, இந்த காஞ்சி புராணத்தில்.
பொடிதனை பூசும் மார்பில் பொடி திருநீர் புரிநூல் ஒருபால் பொருந்த கொடியன சாயலோடும். கொடியன சாயல்னா கொடுமையான சாயல் அர்த்தம் பண்ணுங்க. கொடி அன்ன சாயல், கொடியை போன்ற சாயல். சாயல் என்பது மெல்லிய தன்மை, அது கொடி போன்ற மெல்லிய தன்மை அப்படின்னு அர்த்தம் பண்ணுது. கொடியன சாயலாளோடு உடனாவதும் கூடுவதே, கூடுவதுன்னா பொருந்துமா அப்படின்னு அர்த்தம். மேலே ஏற்பதொன்றே அப்படின்னு கேட்ட மாதிரி. கடிமணம் மல்கி நாளும் கமழும் பொழில் சாத்தமங்கை அடிகள் நக்கன் பரவ அயவந்தி அமர்ந்தவனே. நக்கன் அவருடைய பெயர், அடிகள் என்பது மரியாதை மொழி. அடிகள் நக்கன் மரியாதை மொழி சிறப்பு சொல் இருக்குத, அது பின்னாலேயும் வரலாம் முன்னாலேயும் வரலாம். அது மாதிரி அடிகள் நக்கன் பரவ அயவந்தி அமர்ந்தவனே. நக்கன் என்பது இறைவனுக்கு பேர். அந்த நாயனாருக்கு நீலன்னு ஒரு பேர் இருந்திருக்கு. அதனால நீலன் நக்கன் ரெண்டும் சேர்ந்து நீலநக்கன் அப்படின்னு வரும். அப்படி இருக்கலாம். இல்லைன்னா அவங்க அப்பா பேர் நீலன் இருந்திருக்கலாம். அப்பா பேரும் மகன் பேரும் சேர்த்து ஒன்றா சொல்கிறது ஒரு வழக்கம் ஒன்று உண்டு. அதுக்கு இலக்கண விதியே இருக்குது பழைய காலத்தில். கீரந்தை, கீரனை மகனாக உடைய ஒரு தந்தை கீரந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறது உண்டு. சாத்தந்தை, கொற்றந்தை அப்படின்னு சொல்லி. நூல் நலம் தங்கு மார்பின் நுகர் நீரு அணிந்து ஏறது ஏறி மானன நோக்கி, மான் போன்ற நோக்கு, மானன நோக்கி தன்னோடு உடனாவது மாண்பதுவே. தான் நலங்கொண்டு மேகந் தவழும் பொழில் சாத்தமங்கை ஆனலன் தோய்ந்த அம்மான் அயவந்தி அமர்ந்தவனே. ஆண் நலன் தோய்ந்த அம்மான், ஆண் பசு, நலம் பசுவினால் பெறக்கூடிய நன்மை பஞ்சகவியம். பஞ்சகவியத்தை அவன் திருமுழுக்கு ஆட்டுகிறான், அபிஷேகம் கொள்ளுகிறான். அதனால ஆண் நலன் தோய்ந்த அம்மான் அயவந்தி அமர்ந்தவனே. மற்றவில் மால்வரையா மற்று அவ்வில் மால்வரையா, மற்ற வில் மால்வரையா, மால்வரை வில்லா என்னபடி மாற்றிக்கொள்ளுங்க. மேருமலையை வில்லாக கொண்டு சென்றான் திரிபுரம் எரிக்க வேண்டிய காலத்தில். மதில் எய்து வெந்நீரு பூசி புற்றரவு அல்குலாளோடு உடனாவதும் பொற்பதுவே. கற்றவர் சாத்தமங்கை நகர் கைதொழச் செய்த பாவம் அற்றவர். கற்றவர் வாழுகின்ற சாத்தமங்கை கற்றவர் சாத்தமங்கை, அந்த நகரை கைதொழுவதனாலே செய்த பாவமெல்லாம் நீங்கும். அப்படி நீங்கிய அடியவர்கள் நாளும் ஏத்தும்படியாய் அயவந்தியிலே அவன் அமர்ந்திருக்கிறான். வெந்த வெந்நீரு பூசி விடையேறிய வேதகீதன் பந்தனவும் விரலாலுடன் ஆவதும் பாங்கதுவே.
சந்தம் ஆறு அங்கம் வேதம் தரித்தார். சந்தம் ஓசை, ஓசையோடு கூடிய வேதம். சந்தம் வேதத்துக்கு அடைமொழி, ஆரங்கத்துக்கு அடைமொழி இல்லை. சந்தம் ஆரங்கம் வேதம் தரித்தார் தொழும் சாத்தமங்கை அந்தமாய் ஆதியாகிய ஆதியாகி அயவந்தி அமர்ந்தவனே. அந்தமாய் ஆதியாகி, சிவஞான போதம் முதல் சூத்திரம் அதுதான், அந்தம் ஆதி. வேதமாய் வேள்வியாகி விளங்கும் பொருள் வீடதாகி சோதியாய் எல்லாவற்றோடும் அவன் கலந்திருக்கிறான். ஆகையினால வேதமாய் வேள்வியாகின்னு சொன்னார். மங்கை பாகம் நிலைதான் சொல்லலாவது ஒன்றே. எல்லாமாக ஆயிருந்தும் மங்கையை ஒரு பாகத்திலே கொண்டு நிற்றல் சொல் சொல்லுவதற்கு பொருத்தமானதா என்பது கேள்வி. சாதியால் மிக்க சீரார் தகுவார் தொழும் சாத்த மங்கை, தகுவார் தகுதியுடையார், சாதியால் மிக்க சீரார் இவர்களெல்லாம் தொழுகின்ற சாத்தமங்கை ஆதியாய் நின்ற பெம்மான் அயவந்தி அமர்ந்தவனே. இமயம் எல்லாம் இரிய மதிலெய்து வெந்நீர் பூசி உமையை ஒரு பாகம் வைத்த நிலைதான் உண்ணலாவதொன்றே. பிறரால் நினைத்து பார்க்கத்தக்கதா? உண்ணுதெல்லாம் நினைத்தல், உண்ணலாவது ஒன்றே. சமயம் ஆரங்கம் வேதம் தரித்தார் தொழும் சாத்தமங்கை அமைய வேறு ஓங்கு சீரான் அயவந்தி அமர்ந்தவனே. வேறு ஓங்கு சீரான், எல்லாவற்றிலும் வேறுபட்டு விளங்குகின்ற சிறப்பை உடையவன். பண்ணுலாம் பாடல் வீணை பயில்வான் ஓர் பரமயோகி. சிவபெருமான் யோகியாயிருப்பான், அவன் பாடலும் வீணையும் பயில்வான். விண்ணுலாம் மால்வரையான் மகள் பாகமும் வேண்டினையே. மால்வரையான் மகள் பர்வத அரசனுடைய புதல்வி பார்வதி. பார்வதிங்கிற சொல்லு பர்வத அரசனுடைய புதல்வி என்னும் பொருளை உடையது. மால்வரையான் மகள் பாகமும் வேண்டினையே. தண்ணிலாவும் வெண்மதியன் தவழும் பொழில் சாத்தமங்கை அண்ணலாய் நின்றயம்மான் அயவந்தி அமர்ந்தவனே. பேரெழில் தோள் அரக்கன் வலி செற்றதும் பெண்ணொரு பாகம் ஈரெழில் கோலமாகி உடனாவதும் ஏற்பதொன்றே. அரக்கன் வலி செற்றது ஏற்பதா? இரண்டாவது பெண்ணொரு பாகம் உடையவனாய் ஈரெழில் கோலமாகி இருப்பது ஏற்பதா என்பது கருத்து. ஈரெழிற் கோலமாகி உடனாவதும் ஏற்பதொன்றே. காரெழில் வண்ணனோடு கனகம் அணையானும், பிரம்மாவினுடைய நிறம் பொன்னிறம் சொல்லுவாங்க, கனகம் அணையானும் காணா ஆரடல் வண்ணம் மங்கை அயவந்தி அமர்ந்தவனே. சாத்தமங்கை மங்கைன்னு சொன்னார். கங்கையோர் வார்சடை மேல் அடைய புடையே, புடைனா பக்கத்தில், கமழும் மங்கையோடு ஒன்றி நின்ற மதிதான் சொல்லலாவது ஒன்றே. மதி என்பது அறிவுடைமை. கங்கையை சடையிலே வைத்து ஒரு பாகத்திலே மங்கையை வைத்தது அறிவுடைமையா அப்படிங்கிறது கேள்வி.
சங்கை இல்லா மறையோர், சங்கை இல்லா மறையோர், எண்ணில்லாத மறையவர்கள். சங்கை என்பதுக்கு எண்ணிக்கை என்பது பொருள். இன்னொன்று சங்கைன்னா ஐயம்னு ஒரு பொருள். அவர்கள் வேதங்களெல்லாம் அறிந்தவர்கள், சிறிதும் ஐயம் இல்லாமல் தெளிவாக அறிந்தவர்கள். அதனால சங்கை இல்லா மறையோர் என்று அர்த்தம் பண்ணலாம். சங்கை இல்லா மறையோர் அவர்தாம் தொழு சாத்தமங்கை அங்கையில் சென்னி வைத்தாய் அயவந்தி அமர்ந்தவனே. கையிலே கபாலம் ஏந்தியவன், அது அங்கையில் சென்னி வைத்தாய். மறையினார் மல்கு காழி தமிழ் ஞான சம்பந்தன் மன்னும் நிறையினார் நீலநக்கன் நெடுமாநகர் என்று தொண்டர் அறையும் ஊர். சாத்தமங்கையை தொண்டர்களெல்லாம் சாத்தமங்கைன்னு சொல்ல மாட்டாங்களாம், நீலநக்க நாயனாருடைய ஊர்னு சொல்லுவாங்களாம். ஒரு ஊரில் யாராவது ஒரு புகழ்பெற்றவர் இருந்தால் அந்த ஊர் பெயர் மறைஞ்சு போயிடும், அவர் பேர் தான் அந்த ஊர் பேராக வந்துடும். அவருடைய ஊர், அவருக்குரிய ஊர், அவர் வாழ்கின்ற ஊர் அப்படின்னு வரும். அதை மாதிரி சாத்தமங்கை அப்படிங்கிற தொண்டர்கள் சாத்தமங்கைன்னு சொல்ல மாட்டாங்களாம், நீலநக்க நாயனாருடைய ஊர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். நீலநக்கன் நெடுமாநகர் என்று தொண்டர் அறையும் ஊர் சாத்தமங்கை அயவந்தி மேல் ஆய்ந்த பத்தும் முறைமையால் ஏத்தவல்லார் இமையோரிலும் முந்துவரே. இமையோரிலும் முந்துவர்னா இமையோரை காட்டிலும் முற்பட்டு விளங்குவார்கள், சிறந்து விளங்குவார்கள் அப்படின்னு அர்த்தம்.
எல்லா பாட்டிலையும் அம்மையை ஒரு பாகமாக வச்சுப்பாரு.
ஆமாம்,
ம் அது பிறந்து வராங்கன்னா கேட்கணும்.
பெருமானுடைய புகழையெல்லாம் சொல்லி இவளுடைய இவ்வளவு புகழுடைய நீ உமையம்மையை ஒரு பாகத்தில் வைத்திருக்கலாமா? நீ சிறந்த யோகியாக ஞானியாக அல்லவா இருக்க வேண்டும், போகியாக இருக்கிறாயே அப்படிங்கிறது கேள்வி. அவன் எதுக்காக போகியாக இருக்கிறான்? ஆன்மாக்களுக்கு போகத்தை கொடுப்பதற்காக போகியாக இருக்கிறான். தனக்கு போகத்தை விரும்பி அவன் போகியாக இல்லை அப்படிங்கிற சித்தியார் சொல்லுது. போகியாயிருந்து உயிர்க்கு போகத்தை புரிதலோரார், யோகியாயிருந்து யோகமுத்தி உதவுதல் அதுவும் ஓரார், வேகியானாற் போல் செய்த வினையினை வீட்டலோரார், ஊகியா மூடரெல்லாம் உம்பரின் ஒருவன் என்பர் அப்படின்னு பாடுது. அவன் போகியாயிருப்பது ஆன்மாக்களுக்கு போகம் விளைவிப்பு. திருச்சாழல்ல அப்படித்தானே பாடியிருக்குது. அவன் உமையம்மையோடு கூடியிருக்காவிட்டா, உமையம்மையை திருமணம் செய்து கொள்ளாவிட்டா உலகத்திலே போக நிகழ்ச்சி என்பது இருக்காது அப்படின்னு சொல்றார். அதனால என்னே என்னேன்னு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கெல்லாம் விட என்னன்னு கேட்டால் ஆன்மாக்களுக்கு வினைப்போகமும் சிவபோகமும் உண்டாத பொருட்டு அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். ரெண்டு போகம்தான். வினைப்போகத்துக்கு திருவருள் சக்தி திரோதான சக்தியா நின்று செயல்படும், சிவபோகத்துக்கு திருவருள் சக்தியாகவே இருந்து செயல்படும். ரெண்டுக்கும் சக்தி தேவை.